பாஸ் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு தான் மன லிங்க் சொல்லுவீங்க.
அந்த பக்கம் வேறு போகிற.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மருத்துவ கழிவு நீரை ஏரியில் கலக்காத, சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.
கலக்காதே, கலக்காதே, கழிவு நீரை கலக்காதே.
கலக்காதே, கலக்காதே. கழிவு நீரை கலக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மருத்துவ நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சுத்திகரிக்கப்படாத நீரை ஏரியில் கலக்காதே, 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 கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
ஏரியில் கலக்காதே. கலக்காதே, கலக்காதே. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
குடிநீர் கெட்டு போச்சு,
குடிநீர் கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, குடிநீர் கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. குடிநீர் கெட்டு போச்சு.
கலக்காதே, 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 கலக்காதே.
கலக்காதே, கலக்காதே.
கழிவு நீரை ஏரியில் கலக்காதே, கலக்காதே, கலக்காதே. கழிவு நீரை கலக்காதே.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இருபது ஆண்டு பிரச்சனை நேற்றல்ல இன்றல்ல. மேட்டுப்பாளையம் கிராமத்தில், சின்ன சத்திரி கிராமத்தில், மூணு கிராமத்தில் கழிவு நீர் கெட்டு போச்சு, ஆழ்துளை கிணறு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, குடிநீர் கெட்டு போச்சு. நேற்றல்ல இன்றல்ல, இருபது ஆண்டு கோரிக்கை. ஆட்சி மாத்தி மாத்தி ஆட்சி மாறுது. மக்களுக்காக சேவை செய்ய வரல, வரல. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அகற்றிடு, அகற்றிடு, தடுத்திடு, தடுத்திடு, கழிவு நீரை தடுத்திடு. எங்கள் கிராம மக்களை காத்திடு, நோய் நொடியிலிருந்து காத்திடு. பரவுது, பரவுது, பல கொடிய நோய்கள் பரவுது. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, நீர்நிலை கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, ஏரி கெட்டு போச்சு. அழிஞ்சு காத்திடு, காத்திடு. போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், பொது மக்களுக்கான போராட்டம்.
கண்டிக்கின்றோம், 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 மருத்துவ நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். கலக்காதே, கலக்காதே, நீரை கலக்காதே. கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, குடிநீர் கெட்டு போச்சு, நிலத்தடி நீரும் கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கான போராட்டம். வெளியேற்றாதே, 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 கழிவு நீரை வெளியேற்றாதே, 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 கழிவு நீரை வெளியேற்றாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மருத்துவ நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். இருபது ஆண்டு மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்த மருத்துவ நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். நீங்களே வச்சுங்க.
வச்சுங்க. நீங்க எப்போ ஃபண்டு வாங்கி நீங்க பண்ணுங்க.
ஏரி வேணாம், அது ஏரியில சேர்க்காதீங்க.
நான் சார், நாங்க நாங்க செலவு பண்றோம் சார்.
ஒரு நிமிஷம் இருங்க.
நாங்க உள்ள இடம் இருக்கு, ஏக்கர் கணக்குல இடம் இருக்கு.
இந்த முடி இந்த முடிவை எடுக்க வேண்டியது உயர் அதிகாரி அரசாங்கம், சரிங்களா?
அந்த பள்ளம் ஆ
நீங்க சொல்றதுக்கு நான் இங்க பாருங்க, உள்ள பள்ளம் தோண்டி வச்சுக்க சொன்னா.
ராஜா.
நான் இங்கே வந்து இந்த அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் வந்து குறைஞ்சபட்சம் இருபது ஆண்டு காலமாக அந்த சுத்திகரிக்கப்படாத கழிவு நீரை டேரெக்டாக வெளியேற்றுறாங்க. அது ஏற்றுறதுனால இங்கேருந்து நேராக போய் சப்திபுரம் ஏரியில் கலந்து குடி தண்ணீர் வந்து மொத்தமாக சுத்தமாக கெட்டு போச்சு. நிலத்தடி நீர் விவசாய நிலமும் கெட்டு போச்சு, குடி தண்ணீரும் கெட்டு போச்சு, எதுக்குமே பயன்படாத தண்ணியாக நின்று போச்சு. அது கிட்டத்தட்ட அந்த தண்ணி கலந்ததுனால இருபத்தோரு பேர் கேன்சர் வந்திருக்கு சப்திபுரம் கிராமத்தில். இதை வந்து கிட்னி பதினாறு பேர் வந்து கிட்னி ஃபெயிலியராக இருக்குது. இதை வந்து அரசாங்கமே வந்து செக் பண்ணி இது ஆமாம் இதனால் தண்ணி நாள் தான் வந்ததுன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டு போயிறாங்க.
மன வளர்ச்சி குன்றி
அந்த சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது.
குழந்தைங்களும் மன வளர்ச்சி குன்றி பிறகுறாங்க.
மன வளர்ச்சிக்கு குழந்தைகளுக்கு மன வளர்ச்சி கொடுக்குது. கிட்டத்தட்ட எல்லா நோய்களுமே வருது இதனால. இதனால வந்து தயவு செஞ்சு வந்து இந்த கழிவு நீரை வந்து சுத்திகரிப்பு பண்ணி வெளியே அனுப்பணுன்றது எங்களுடைய கோரிக்கை. இதை வந்து நாங்கள் இருபது ஆண்டு காலமாக வச்சுட்டு இருக்கோம். ஆனால் இது இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, எந்த டீமும் எடுக்கல, கலெக்டர் எடுக்கல, இல்லை சட்டமன்றத்திலேயே பேசுனாங்க, எம்எல்ஏ பேசுனாங்க, இப்போது எம்எல்ஏ பேசுனாங்க, முன்னாள் எம்எல்ஏ பேசுனாரு, எல்லாமே பேசுகிறாங்க.
பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி நாலு பேர் டெத்து கண்டினி.
இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இது வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நடவடிக்கை எடுத்து சுத்திகரிப்பு பண்ணி வெளியேற்றணும்.
இல்லைன்னா இன்னும் வேற போராட்டம் வேற மாதிரி பண்ணுவோம்.
இது எங்களுடைய பொதுமக்களுடைய போராட்டம். இது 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 இதுக்கு கொண்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா இது கொண்டு மேற்கொண்டு அடுத்த கட்ட போராட்டத்துக்கு நாங்கள் அறிவிப்போம். நாங்கள் இந்த நாடு தழுவிய அளவில் கண்டிப்பாக நாங்கள் போராட்டம் அறி அறிவிப்போம்.
பேர் சார்? பேர் பேர்
இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, இருபது ஆண்டு.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
ராஜி அடுக்கம்பாறை கவுன்சிலர் நாங்கள்.
எங்கள் ஏரியாவில் இருபது வயசு, முப்பது வயசு, ஐம்பது வயசுக்குள்ளவே மர்மமான முறையில் இருக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து வாயிலே வைக்க முடியல, விவசாயம் சுத்தமாக பண்ண முடியல, கெட்டு போச்சு. இது வ எந்த ரெண்டு கட்சி மாற்றி மாற்றி வருது, ரெண்டு பேருக்குமே மனு கொடுக்குறோம். ஆனால் யாருமே இதை எடுத்து செயலாக்கம் பண்ணல. இப்போ இருக்கிற எம்எல்ஏவும் சட்டசபையில் பேசினுக்கிறாரு, முன்னாடி முன்ன எம்எல்ஏ கலையரசனும் இதை பற்றி பேசினார். பக்கம் பக்கமாக மனு எழுதி கொடுக்குறதான், ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதனால் மக்கள் இதனால தான் திடீர்னு இன்னைக்கு போராட்டம். அவங்களே தான், யாரும் இது பண்ணல, அவங்களே வந்து சேர்ந்து எல்லாரையும் கூப்பிட்டு இன்னைக்கு போராட்டம் இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு பொறுத்தவரையிலையும் இருபது ஆண்டுகளாக ஒரு ஐநூறு மனுக்கு மேலே கொடுத்துருப்போம். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எந்த ஒரு பதிலும் அது இவ்வளோ போராட்டம் பண்ணுகிறோம், இதுவரை எந்த கலெக்டரும் வரல, எந்த டீனும் வரல. மக்களுக்காக தான் அவங்க இருக்கிறாங்க, எதுக்கு? நன்றி.
சொல்லுமா.
சார் வணக்கம் சார். நான் சப்துலிபுரம் கிராமத்துல இருந்து வந்திருக்கிறேன்.
நான் அமைதியா இருங்க.
எங்களுக்கு வந்து ஏரி தண்ணியில வந்து கழிவு நீர் தண்ணி ஃபுல்லா கலந்துடுச்சு. அடுக்குமாறு ஹாஸ்பிட்டல் கழிவு நீர் தண்ணி ஃபுல்லா எங்க ஏரியில தான் இருக்குது. அதனால மக்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ, நிறைய பேருக்கு தோல் பாதிக்கப்பட்ட சம்பந்தப்பட்ட நோய் தான் நிறைய இருக்குது. வேணும்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து மெடிக்கல் கேம்ப் போட்டு எங்க ஊர் மக்களை செக் பண்ணட்டாங்க சார். எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. எங்க ஊருக்கு அந்த தண்ணி வரக்கூடாது, எங்களுக்கு நல்ல குடிநீர் வரணும். மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுற எல்லாருமே அந்த தண்ணி தான் குடிச்சு வாழுறோமே. நாங்க எல்லாருமே யாரும் பணம் காசு வச்சுன்னு ஃபில்டர் வாட்டர்ல நாங்க யாரு ஃபில்டர் வாட்டர் தேடி நாங்க யாருமே போல. நாங்க எல்லாருமே அந்த தண்ணி தான் குடிக்கிறோம். அந்த தண்ணியால எங்களுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது உடம்புல. நீங்க எங்களுக்கு இருபது வருஷமா இந்த போராட்டம் இருந்துட்டு தான் இருக்குது. தண்ணியாலே நாங்க வந்து பணம் காசு வீடு வாசலுக்கு போராட்டம் பண்ணல. தமிழக அரசு கிட்ட அந்த போராட்டம் எல்லாம் நாங்க பண்ணல. எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, ரோடு போட்டு கொடுங்க, அதெல்லாம் இல்லை. எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி நல்ல தண்ணியா வேணும், கழிவு நீர் கலக்காத நல்ல தண்ணியா வேணும். அதுக்கு தான் எங்களுக்கு இந்த போராட்டமே. இந்த தண்ணி நிக்கணும். இந்த கழிவு நீர் எங்க வீடு பக்கம் எங்க ஏரியில வந்து சேரக்கூடாது. செய்ய மாட்டேன்றாங்க. நீங்க இந்த இந்த லைவ் முடிச்சிட்டோம்னா நீங்க போய் எங்க ஏரி செக் பண்ணிட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு போய் செக் பண்ணி அதுல கழிவு நீர் எவ்வளவு கலந்துருக்குதுன்னு நீங்களே செக் பண்ணி பாத்துக்கோங்க. யாரும் இல்லாததெல்லாம் வந்து சொல்லவே கிடையாது. நீங்க போய் செக் பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்க பேசிக்கோங்க. நாங்க எதுக்காக இந்த போராட்டம் பண்ணணும்னு. கலை.